தேமுதிக வந்து எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து பாஜக கூட வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்தது. பிறகு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியில் இவங்க இதற்கு முன்னாடியே சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை வந்து ரத்து பண்ணுவோம், அதுக்கான ரகசியம் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பையன் ரெண்டு பேருமே வந்து ஊரு சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த ஒரு தேர்தல் அறிக்கை அப்படின்றது தான் வந்து பலருடைய கேள்வி. நேயர்களுக்கு வணக்கம். இன்று காலை முதல் தமிழக அரசியல் பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாஜக, தேமுதிக, அதிமுக எல்லாருமே வந்து ஆக்டிவாக வந்து அவங்களுடைய வேலைகளை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க, தேர்தல் பணிகளை. இதில் குறிப்பாக பாஜகவில் இன்னைக்கு ஒரு சலசலப்பு. என்ன ஒரு சலசலப்பு அதுதானே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். திருச்சி சூர்யா பாஜகவில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். சமீபத்தில் அவரை கட்சியிலேருந்து நீக்கினாங்க, திரும்பவும் வந்து அவங்களே வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு, வேடந்தாங்கல் பறவைகள் வேண்டாம், உள்ளூர் ஆட்களுக்கு வந்து தேர்தலில் வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து அவர் ஒரு பதிவு, அவர் ஒரு லெட்டர் பேட் மாதிரி ஒரு இதில் டைப் பண்ணி போட்டிருக்கிறாரு. யாரை வேடந்தாங்கல் பறவைன்னு இவர் குறிப்பிடுறாரு அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி விருதுநகர் தொகுதியில் இவருக்கு சீட்டு கொடுக்கறதா இருந்தாங்க. ஒரு சில காரணத்தினால் இவருக்கு வந்து அங்கே சீட்டு கொடுக்காம திருச்சியில் வந்து நீங்கள் நில்லுங்க அப்படின்ற மாதிரி ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசன் சார் அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை குறிப்பிட்டு தான் வந்து சூர்யா சிவா அவர்கள் வந்து இந்த மாதிரி வேடந்தாங்கல் பறவை அப்படின்றத வந்து ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து குறிப்பிட்றாரு. விருதுநகரில் இருக்கிறவங்களை வந்து நீங்கள் எதுக்கு நீங்கள் வந்து திருச்சியில் வந்து நீங்கள் நிற்க வைக்கிறீங்க, அவர் இங்கே யாருக்கு தெரியும், உள்ளூரில் நாங்கள் அவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், அதனால் சீட்டுன்னு வந்து நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்றத வந்து அவர் இன்டைரக்டாக வந்து அவர் கேட்டிருக்கிறாரு. இது பாஜகவில் இன்னைக்கு காலையிலேருந்து நடக்கக்கூடிய ஒரு சர்ச்சை பஞ்சாயத்து அப்படின்றது சொல்லலாம். தேமுதிக வந்து எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து பாஜக கூட வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்தது. பிறகு பார்த்தீங்கன்னா சுயேட்சையாக வந்து அவங்க எல்லா இடத்துலையுமே நாங்கள் தனித்து போட்டியிட போகிறோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு டாக் ஒன்று வந்தது. இப்போ கடைசியாக என்ன ஃபைனல் ஆயிருக்குன்னா, அதிமுக கூட அவங்க கூட்டணி வச்சுட்டாங்க. 5 சீட்டு வந்து ஏடிஎம்கே வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க தேமுதிகவுக்கு. அவங்களும் வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து சைன் பண்ணிட்டாங்க. இது தேமுதிகவுக்கு ஒரு பலமா பலவீனமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக அப்படின்ற ஒரு பின்பம் தான் வந்து இன்னுமே வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுகவுடைய ஓட்டு வந்து இவங்களுக்கு விழுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, மத்திய சென்னை பகுதியில் வந்து தேமுதிகவுக்கு வந்து சீட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க அதிமுக கூட்டணியில். அந்த தொகுதியில் மட்டும் இவங்களுக்கு எப்படி ஓட்டு விழும் அப்படின்றத வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா மத்திய சென்னையில் திமுக சார்பாக களமிறங்க போகும் வேட்பாளர் யாருன்னா தயாநிதி மாறன் அவர்கள், ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு. பாஜகவில் இன்னும் அஃபிஷியலாக வெளியில் வரல, வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து களமிறங்க போகிறாரு. அவரும் ஆல்ரெடி ஆர்பர் தொகுதியில் வந்து நின்று இருக்கிறாரு, டஃப் கொடுத்துருக்கிறாரு சேகர் பாபு அவர்களை எதிர்த்து. இப்போ தேமுதிகவில் வந்து இவங்க யாரை இப்போ களமிறக்க போகிறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் மத்திய சென்னை தொகுதியில் தேமுதிகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடையாது, அது மட்டும் உறுதி. திமுகவில் இன்னைக்கு அவங்களுடைய தேர்தல் அறிக்கை அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நிறைய ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு காமெடியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, ஆனால் இதெல்லாம் ஏன்டா அறிக்கையில் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் அது என்னன்றதை நான் படிக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதியாகவே வந்து கொடுத்துருக்குறாங்க. தேர்தல் வாக்குறுதியில் இவங்க இதற்கு முன்னாடியே சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை வந்து ரத்து பண்ணுவோம், அதுக்கான ரகசியம் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பையன் ரெண்டு பேருமே வந்து ஊர் ஊராக மேடை மேடையாக வண்டி வண்டியாக சுற்றிக்கிட்டு பேசிட்டு வந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்விலேருந்து நாங்கள் வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணலை. அதற்கு மாறாக நீட்டு தேர்வை ரத்து பண்ணுற ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் உதயநிதி அவர்களை பலரும் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அனிதா அந்த இறந்த அந்த ஒரு மாணவி இருக்கிறாங்களா, அவங்களுடைய பேரில் வந்து ஒரு ஆடிட்டோரியம் ஓப்பன் பண்ணாங்க. இதுதான் அந்த ரகசியம் அப்படின்ற மாதிரி அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசினார். இப்போது அதுக்கப்புறமாச்சும் திருந்தினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போவும் திருந்தலை. இப்போ திரும்ப எங்கே வந்திருக்கிறாங்கன்னா, இந்த தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணி வந்து நீங்கள் ஜெயிக்க வச்சிங்கன்னா நாங்கள் திரும்பவும் வந்து நீட்டு தேர்வை வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு தெரியுது, அதாவது மாநில அரசால் வந்து நீட்டு தேர்வை வந்து ரத்து பண்ண முடியாது. அதற்கு வந்து முக்கியமாக யார் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும்னா மத்திய அரசு தான் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு அது தெரியாது. அதனால் இப்போ திரும்பவும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று சொல்கிறாங்க. இதை வந்து இவங்க இதற்கு முன்னாடி இருந்த சட்டமன்ற தேர்தலே யோசிச்சிருந்தாங்கன்னா அப்போ இந்த வாக்குறுதியை வந்து அவர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார். ஒன்று. ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம், பொதுவாக நம்ம எல்லாம் காரில் போகும்போது டோல்கேட்லாம் வந்து கிராஸ் பண்ணி போவோம். ஒரு ஒரு வாகனத்துக்கு காருக்கு ஒரு ரேட்டு போடுவாங்க, லாரிக்கு ஒரு ரேட்டு போடுவாங்க. இந்த மாதிரி டோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோல்கேட்டே வந்து நாங்கள் எடுக்க போகிறோம் தமிழ்நாட்டில் இருந்து அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதியாக கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் கல்வி கடன் வந்து நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் வந்து இவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் தான். கல்வி கடன்லாம் வந்து நிறைய எலெக்ஷன் வந்து தள்ளுபடிலாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதில் ரொம்ப ஃபன்னான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்னென்னா, தொழில் மையங்கள் வந்து இன்னொரு அங்கே வந்து அதிகமாக வந்து நாங்கள் ஆக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து அனைத்து மாநில மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் இப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதிகள். இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணுன்னா, தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி திமுக கொடுத்த ஒரு முக்கியமான வாக்குறுதி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிருக்கும் ரூபாய் 1000 ரூபாய் வழங்குவோம் அப்படின்னாங்க. ஆனால் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. சரி, எதன் அடிப்படையில் இந்த தகுதி, எதை வச்சு நீங்கள் வந்து சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியாலாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வீடு இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது, வண்டி இருக்கக்கூடாது, அது இதுன்னாங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து பேமெண்ட்டு சரியான முறையில் வரல, நிறைய இடத்துல பேமெண்ட் ஸ்டாப் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. இப்போ இவங்க திரும்பவும் வந்து ஒரு வாக்குறுதி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் தமிழ்நாட்டுக்கெலாம் நாங்கள் கொடுக்கலங்க, நாங்கள் இந்தியா ஃபுல்லாகவே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதியை வந்து இப்போ திரும்பவும் எடுத்துகிட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னா சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த ஒரு தேர்தல் அறிக்கை அப்படின்றது தான் வந்து பலருடைய கேள்வி. இது போல் இன்னும் நிறைய ஒரு சில சிரிப்பு வரக்கூடிய விஷயங்கள் பலலாம் வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து இடம்பெற்று இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்களில் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வந்து அவங்களும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தென் சென்னை பகுதியில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு பேச்சு வருது. அஃபிஷியலாக இன்றைக்கி அவங்க திரும்பவும் கட்சியிலையும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஆல்ரெடி ஆளுநராக இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய இந்த கட்சி பதவியெல்லாம் வந்து அவங்க ராஜினாமா பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு ஆளுநராக அங்கே போயிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ திரும்பவும் ஆளுநர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு இப்போ திரும்பவும் வந்துட்டாங்க. இன்றைக்கி கட்சியில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து அஃபிஷியலாக வந்து ரீஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எந்த தொகுதி கொடுக்க போகிறாங்க, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே இந்த தேர்தலில் போட்டியிட போகிறாரா அப்படின்றதெல்லாம் நமக்கு வரக்கூடிய நாட்களில் வந்து தெரிய வரும். நன்றி.